நீங்கள் பத்திரிகையாளர்களும் நம்புதீங்களான்னு தான் எனக்கு தெரியல. ஃபோன் எங்கேருந்தோ வரும். நியரஸ்டில் எந்த பாதிப்பு இருக்கோ அதில் நியரஸ்டில் எங்கே இருக்கோ அந்த ஆம்புலன்ஸ் அனுப்புவாங்க. போகும்போது அந்த வண்டியில் எப்போவுமே நோயாளியை வச்சுக்கிட்டே திருந்தோம்னாங்க. பிக்கப் பண்ண போகும்போது எம்டியாக தான் போவாங்க. அப்படி போய் எடுத்திருக்கோம். அதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது.
edappadi palaniswamy பிக்கப் பண்ணிக்கலாமா?
அதே போல் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவரை பற்றி அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு இந்த கவர்மெண்ட் நினைக்காது. அது வரட்டு, சட்டம் கொண்டு வரட்டு, என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். யாரெல்லாம் எதிர்கட்சியில் அவங்களுக்கு அதிகமான நெருக்கடி கொடுக்காங்கன்னு அவங்க நினைக்காங்களோ அவங்க வந்துடக்கூடாதுக்காக இப்படி அந்த சதி செய்கிறதுல சதிகாரர்கள் கூடினவங்கள அவங்க,
தவெக மாநாடு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற.
அது அவங்களுக்கா இருக்கும். நாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நாட்டு மக்களுக்கும் பிரச்சனை இல்லை.
இந்திய துணை யாருக்கு ஆதரவு?
இல்லை, அவங்க வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் கொள்கையில் உள்ளவர் சிபி ராதாகிருஷ்ணன். அவங்க கொள்கையில் அவர் உறுதியாக இருக்கிறதுனால அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கலாம். அதனால தமிழ்நாட்டில் என்ன மாற்றம் வந்துடும்? இப்போ இப்போ இவர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்ம எல்லார்ட்டையும் பண்பாக பழகிறவங்க, நாங்கள் கூட ரொம்ப நேசிக்கிற ஆள் தான். இப்போ இவர் வந்து துணை ஜனாதிபதி ஆன உடனே நம்ம இலங்கை மீனவர்கள், நம்ம தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்கரையில் போகிறாங்கன்னு தொடர்ந்து இலங்கை இராணுவம் திட்டமிட்டு அவங்கள கைது செய்து அவங்களுக்கு பெரிய நெருக்கடி கொடுக்காங்க. இது நிறுத்திடுவாங்கன்னு சொல்லுவாங்களா? தமிழ்நாட்டில் தானே மாண்புமிகு எல் முருகன் அவர்கள் அமைச்சராக இருக்காங்க. இங்கே உள்ள மீனவர்களை பற்றி இதுவரை எதாவது பண்ணியிருக்காங்களா? நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர் தானே இப்போ கட்சி தலைவராக இருக்கிறாங்க. இவங்க போய் டெல்லியில் போய் நாங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு விரோதமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடிச்சுட்டு வந்துடுவோம்னு சொல்லுவாங்களா? இல்லை சமக்ர சிக்ஷா அபியானுக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபா பேலன்ஸ் இருக்குது, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபா பேலன்ஸ் இருக்குது, நான் இதை வாங்கிட்டு வந்துடுவேன்னு சொல்லுவீங்களா? அதனால் அது வேற, இது வேற. இப்போ நீங்கள் அந்த அளவு கம்பேர் பண்ணீங்கன்னா சுதர்சன் ரெட்டி நீதியரசராக இருந்தவர், ஹைதராபாத்தில் ஹைகோர்ட்டு நீதியரசராக இருந்தாங்க. அஸ்ஸாமில் கவுகாத்தில் சீஃப் அந்த உயர் நீதிமன்றத்தில் முதன்மை சீஃப் ஜட்ஜாக இருந்தாங்க. அதே போல் உச்ச நீதிமன்ற நீதியரசராக இருந்து அவர் கொடுத்துருக்கக்கூடிய ரூலிங் எல்லாம் வியக்கத்தக்க ரூலிங் கொடுத்துருக்காங்க. அவர் சாமானிய ஏழை, ஏழைகளுக்கு அசைன்மெண்ட் மூலம் கொடுக்கிற பட்டா ஒரு காலகட்டத்தில் அரசுக்கு தேவைப்படும் என்று திரும்ப எடுத்தால் அவர்களுக்கு பட்டாதாரருக்கு என்னென்ன வசதிகள் கொடுப்பீங்களோ அதெல்லாம் கொடுக்கணும்னு ரூலிங் கொடுத்துருக்காங்க. யாருமே கொடுக்கல அந்த ரூலிங். ஒருவருக்கு பட்டா கொடுத்துட்டா அவன் சாமானியன், அது அரசு இடம்ட்டு சொல்லி நீங்கள் திரும்பலாம் எடுக்கக்கூடாது. அந்த இடத்துக்குரிய இழப்பீடும் கொடுக்கணும், அதில் எதுவும் ஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணியிருந்தால் அதுவும் கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லி மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்ட்டு சமூகத்தில் சாமானிய மக்களுக்காக கொடுத்தது. அதை விட ஒரு பெரிய தீர்ப்பு என்னென்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் பிளாக் மணியை உலகத்தில் எங்கெல்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லி அதை அவ்வளோத்தையும் அதை கண்டுபிடித்து கொண்டு வர்றதுக்காக S I T special investigation committee team ஒன்று ஃபார்ம் பண்ணது ரெண்டாயிரத்தி பத்தில் அவங்க தான் போட்டாங்க. அதை விட வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்ன அப்படின்னா, கிருஷ்ணா கோதாவரி வடிநில பகுதியில் கேஸ் பெட்ரோல் எடுக்கிறதுக்காக முகேஷ் அம்பானி அவர்களுக்கும் அனில் அம்பானிக்கும் அண்ணன் தம்பி சண்டை, இது எனக்கு உனக்குன்னு கோர்ட்டுக்கு போகும்போது என்னடா பொது சொத்தை நீங்கள் ரெண்டு பேரும் உனக்கு எனக்குன்னு பண்ணுதி அப்படின்னு சொல்லி அது பொது சொத்துன்னு சொல்லி ஓஎன்ஜிசியில் கொடுத்தவர். அதே அம் அம்பானி அவர்கள் தொடர்ந்து போராடி ஒரு ஆர்பிட்ரேஷன் போட்டு சமாதான ஒரு இதை போட்டு உடன் நான் அந்த கோர்ட்டில் போய் போட்டு தனக்குன்னே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உத்தரவு வாங்கிட்டார். ஆனால் உச்சநீதிமன்றம் போனதுக்கப்புறம் இவர் ரெண்டாயிரத்தி பத்தில் போட்ட ஜட்ஜ்மெண்ட் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்முடைய முகேஷ் அம்பானி அவர்கள் இல்லீகலாக எடுத்திருக்கீங்க, ப சுமார் பதினையாயிரம் கோடி ரூபா அவதாரம் கட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன செய்யிருக்காங்க, தீர்ப்பு வழங்கியிருக்கு சுப்ரீம் கோர்ட்டு. இதில் ரெண்டு கேள்வி, நீங்கள் வந்து பாரத பிரதமர்கிட்டையும் மத்தியில் ஆட்சி இருக்கிறவங்ககிட்டையும் கேளுங்க. இந்த பதினையாயிரம் கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்கா, அவதாரத்தை வசூல் பண்ணியிருக்கீங்களா? முதல் கேள்வி. அவங்க இதே இப்போ நம்ம உதவி துணை ஜனாதிபதியாக தேர்தலில் போட்டியிடுகிற சுதர்சன் ரெட்டி அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு, எஸ்ஐடி ஒன்று உருவாக்கினார். கருப்பு பணியெல்லாம் பணத்தை எல்லாம் இந்தியாவில் இருக்காங்க, வெளிநாடுகளில் எங்கெல்லாம் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அந்த டீம் என்னாச்சு, அதை கண்டுபிடிப்பீங்களா? கேளுங்களா நீங்கள், இதானே கேட்க வேண்டிய கேள்வி. அதான் இப்போ கம்பேர் பண்ணி பாருங்கள், யார் சிறந்த கேண்டிடேட்னு தெரியும். அதனால தான் மாண்புமிகு முதல்வர் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய வாக்குகள் அனைத்தும் நம்முடைய மாண்புமிகு மர முன்னாள் நீதியரசர் சுதர்சன் ரெட்டிக்கு வாக்களிப்போன்னு சொல்லியிருக்காங்க. நல்லது நடக்கும். நன்றி.
சி பி ராதாகிருஷ்ணன்,
நம்ம தான் திருந்தணும், திருத்தி விடுவோம் நம்ம எல்லாருமா சேர்ந்து. நன்றி.
ராகுல் காந்தி
பெரும்பாலான ஊடகங்கள்லாம் யார் கையில் இருக்கு? அவங்ககிட்ட இருக்கு.
ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்பாரா?
அதே போல இப்படி இல்லை, அப்படி இந்த தேர்தல் தேர்தல் ஆணையத்தில் செய்த தவறுகளை எடுத்து கொடுக்கவங்களையும் பர்ச்சேஸ் பண்ணலாம்ல, அப்படி பண்ணியிருப்பாங்க.
அவர் கேட்டு விட்டார், ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்பாரா அப்படின்னு சொல்லி அவங்க.
நன்றி.